Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா டீ கடை ஸ்டைல் புதினா தக்காளி வெங்காய சட்னி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இது முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறதில்ல, சட்னியை நம்ம வதக்கி தாங்க அரைக்க போகிறோம். இட்லி தோசைக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக இந்த சட்னியை இட்லியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க அதை ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு விரல் சைஸ் இஞ்சியவை கட் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4-5 வரமிளகா சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் பச்சை மிளகாவும் சேர்க்க போகிறோம், சில்லி பவுடரும் சேர்க்க போகிறோம். அதனால் காரத்தை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும். வெங்காயத்தை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜுக்கு நல்லா வதக்கி வரணுங்க. இப்போ இதில் ஒரு 3 தக்காளியை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு தக்காளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வதக்குங்க. சீக்கிரமாகவே தக்காளி மசிஞ்சு வதங்கி வந்துடும். இப்போ நம்ம தக்காளி நல்லா மசிச்சு வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லாவே வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 2 பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்துட்டு இதையும் நல்லா சேர்த்து வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். எல்லா பக்கமும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எல்லாமே நல்லா சேர்ந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் பார்த்திங்கனாக்கா நம்ம புதினா சேர்க்க போகிறோம், கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினாவை சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அதே கப்பால் 1/4 கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் புளி சேர்க்க போகிறதில்ல, தக்காளியோட புளிப்பு மட்டும்தான் இதில். இப்போ நம்ம எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா சுருண்டு வதங்கி வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம சேர்த்த எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் சில்லி பவுட்ரு சேர்க்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி காஞ்ச மிளகா, பச்சை மிளகா ரெண்டுமே சேர்த்துருக்கோம். இப்போ சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சிடலாங்க. இப்போ மிக்சி சாரில் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சட்னி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா தண்ணியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இப்போ இந்த மிக்சி சாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு சட்னியோட சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம ஒரு கரண்டியால் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சட்னியை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த சட்னிக்கு பார்த்திங்கன்னா தாளிப்பு இல்லைங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த அளவுக்கு நம்ம சட்னி பதம் இருக்கணும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா தோசைக்கும் நல்லாயிருக்குங்க. நான் இன்றைக்கி இட்லியோட தான் சர்வ் பண்ணுறேன். சட்னி இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா பஞ்சு மாதிரி இட்லி செய்து இந்த சட்னியை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த புதினா தக்காளி நம்ம சேர்த்ததெல்லாம் பாருங்கள், நல்லா தெரியுது. இப்போ நம்ம இட்லியோட சேர்த்து சர்வ் பண்ணலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குது. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. மறக்காமல் கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.